இன்றைக்கி நம்ம வீடியோவில் கார்ன் ரைஸ் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ரெண்டு கார்ன் எடுத்து சால்ட் ஆட் பண்ணி நம்ம இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு ரொம்ப வேகக்கூடாது, ஒரு டென் மினிட்ஸ் வெந்தால் போதும், நல்லா வெந்துடும் கார்ன். வேக வச்சதில் ஒரு கார்ன் ஃபுல் கார்ன் எடுத்திருக்கேன். ஆனியன் பெரிய சைஸ் ஆனியன் ஒன்று சின்னதை பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கணும். குடமிளகா ஒன்று, அப்புறம் கேரட், கோஸ், இது ரெண்டும் கேரட் ஒன்று, கேபேஜ் கொஞ்சம் தேவையான அளவுக்கு கட் பண்ணி வச்சுக்கணும். பச்சை மிளகா ஒன்று கீறி வச்சுக்கணும். கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் கொஞ்சம் ஹீட் ஆனதும் ஒரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் நெய்யும் ஹீட் ஆகணும். நல்லா உருகுனதும் பூண்டு ஒரு நாலு இல்லை அஞ்சு பல்லு பூண்டு தட்டி எடுத்துக்கணும். எண்ணெய் காய்ஞ்சதும் நம்ம இதை பூண்டு அதில் போட்டுக்கலாம். பூண்டு நல்லா வதங்கணும். வதங்கினதும் ஆனியன் ஆனியன் சேர்த்துக்கலாம். ஆனியன் அப்புறம் ஒரு பச்சை மிளகாய் கீரி அதையும் ஆட் ஆட் பண்ணிக்கலாம். வதங்கினதும் குடமிளகாய் சேர்த்துக்கலாம். குடமிளகாய் சேர்த்து வதக்கிக்கலாம். நான் க்ரீன் கலர் கேப்சிகம் எடுத்திருக்கேன் இன்றைக்கி. உங்களுக்கு வேணால் எல்லோ கலர், ரெட் கலர் கூட ஆட் பண்ணிக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். நான் க்ரீன் மட்டும் போட்டு இன்றைக்கி செய்கிறேன். கொஞ்சம் ஓரளவுக்கு குடமிளகாய் வதங்கினதும் கேரட் பொடிசாக கட் பண்ண கேரட் ஒரு கேரட் ஆட் பண்ணிக்கலாம். கேரட் ஆட் பண்ணி அது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வதங்கணும். அப்புறம் கேபேஜ், கோஸ், நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கோஸையும் இதை ஆட் பண்ணிக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நம்ம கொஞ்சம் இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஏற்கனவே கார்னில் நம்ம உப்பு சேர்த்து வேக வச்சுருக்கோம். இப்போ நம்ம காய்க்கு தேவையான அளவுக்கு ஆனால் உப்பை நம்ம இது ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு ஸ்லிம்லேயே வேக வச்சுக்கலாம். அப்பப்போ எடுத்து நம்ம கொஞ்சம் கிளறி விட்டுக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். ஸ்லிம்லேயே வேக வச்சுக்கலாம். ரொம்ப வேகணும்னு இல்லை, ஓரளவுக்கு காய் வெந்தால் போதும், நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வதக்கிட்டு மூடி போட்டு நம்ம இப்போ விதை வேக வச்சுக்கலாம். ஸ்லிம்லேயே வச்சு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வேக வச்சுக்கலாம். கார்ன் ஆட் பண்ணிக்கலாம். கார்ன் ஆட் பண்ணிவிட்டு நம்ம மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். ஏற்கனவே பாயில் பண்ணியிருக்கோம் கார்ன், அதனால் இப்போ காய் வேகிறதுக்கான டைம் தான் நமக்கு தேவை. கார்னை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு வேக வைக்கலாம். பாருங்க எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பார்க்கவே. இது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வேகட்டும். இப்போ காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம சோயா சாஸ் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சோயா சாஸ் ஆட் பண்ணதும் டொமேட்டோ சாஸ் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். டொமேட்டோ சாஸ் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் ஃபுல்லாக நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதான் கார்ன் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதில் சாதம் பாயில் பண்ண சாதத்தை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சாதம் ஆட் ஆட் பண்ணும்போது ஒரு ஸ்பூன் பெப்பர் தூள் ஆட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா பொடி பண்ணி பெப்பர் தூள் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு ஸ்பூன் நெய்யும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது மாதிரி நீங்கள் குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா சாப்பிடுவாங்க. ரொம்ப ஹெல்த்தியான டிஷ் கூட. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த ரைஸ் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள்.